வரலாற்றில் இன்று ஆகஸ்ட் ஏழு. தொள்ளாயிரத்து முப்பத்தாறு முதலாம் ஒட்டோ ஜெர்மானிய இராச்சியத்தின் மன்னராக முடி சூடிய தினம் இன்று. ஆயிரத்து எழுநூற்று பதினான்கு ரஷ்ய கடற்படை கங்கூட் சமரில் முதலாவது முக்கிய வெற்றி அடைந்த தினம் இன்று. ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது கொலம்பியாவின் பொயாக்கா என்ற இடத்தில் எசுப்பானியர்களுக்கு எதிரான போரில் சிமோன் பொலிவார் பெரு வெற்றி பெற்ற தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கல்கத்தாவில் வங்காளப் பிரிவினை எதிர்ப்பு போராட்டத்தின் போது முதல் இந்திய தேசிய கொடி உருவாக்கப்பட்டு பார்சி பகான் சதுக்கத்தில் ஏற்றப்பட்ட தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு ஆர்வர்டு மார்க் ஐ என்ற முதலாவது நிரல் மூலம் கட்டுப்படுத்தப்பட்ட கணிப்பானை ஐபிஎம் நிறுவனம் வெளியிட்ட தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து இரண்டாம் உலகப் போர் ஹிரோசிமா மீது அணுகுண்டு வீசப்பட்டதை அமெரிக்க அரசுத்தலைவர் ஹரி ட்ரூமன் அறிவித்த தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து சோனி தனது முதலாவது டிரான்சிஸ்டர் வானொலிகளை ஜப்பானில் விற்பனைக்கு விட்ட தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஐவரி கோஸ்ட் பிரான்சிடம் இருந்து விடுதலை பெற்ற தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இல் ஆரம்பமான தேய்வழிவு போர் முடிவுற்ற தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு வைக்கிங் இரண்டு விண்கலம் செவ்வாயின் சுற்று வட்டத்துள் சென்ற தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு லினி காக்ஷ் பெரிங் நீரிணையைக் கடந்து அமெரிக்காவில் இருந்து சோவியத் ஒன்றியம் வரை நீந்திய முதல் மனிதர் என்ற சாதனையை படைத்த தினம் இன்று. இரண்டாயிரத்து பதினேழு இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் பாபா ராகவ் தாஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அடுத்த ஐந்து நாட்களில் சுமார் அறுபது குழந்தைகள் ஆக்சிசன் தரப்படாமல் இறந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து இந்திய உயிரியலாளர் மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு கனடிய அமெரிக்க நடிகர் ஜேம்ஸ் ராண்டி பிறந்த தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு அமெரிக்க விண்மீனியல் அறிஞர் ஜான் மேத்தர் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இந்திய எழுத்தாளர் திரைப்பட இயக்குனர் நடிகர் மகேசு தத்தானி பிறந்த தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு விக்கிபீடியா நிறுவனர் ஜிம்மி வேல்ஸ் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு பிரெஞ்சு இயக்குனர் அலெக்சாண்டர் அஜா பிறந்த தினம் இன்று. நினைவு தினம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று நோபல் பரிசு பெற்ற இந்திய கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் நினைவு தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு புதுவைத் தமிழறிஞர் கவிஞர் வாணிதாசன் நினைவு தினம் இன்று. இரண்டாயிரத்து பதினெட்டு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி நினைவு தினம் இன்று.